அதிமுக பாஜக கூட்டணி தமிழக மக்களிடம் எடுபடுமா? கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எவ்வாறு ஒன்றாக பயணிக்கப் போகின்றார்கள் என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
2026 சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என அமித்ஷா அறிவித்த நிலையில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே எப்போதெல்லாம் கூட்டணி அமைந்தது, அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி அடைந்ததா என்பதை விரிவாக பார்க்கலாம். 1998-ல் தான் முதன் முதலாக அதிமுக பாஜக இடையே கூட்டணி அமைந்தது. ஆனால் இந்த கூட்டணி ஓராண்டு மட்டுமே நீடித்தது. மறைந்த ஜெயலலிதாவின் அதிரடி நடவடிக்கையால் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு ஒரே ஆண்டில் கவிழ்ந்தது. இனி பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது என அறிவித்தார் ஜெயலலிதா. 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து திமுக வெளியேறியது. இதையடுத்து மனம் மாறிய ஜெயலலிதா மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார். ஆனால் அந்த தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியால் ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியவில்லை. இதனால் லோக்சபா தேர்தலுக்கு பின்னர் அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாவது முறையாக முறிந்தது. அதன் பிறகு ஜெயலலிதா மறைவு வரை அதிமுக பாஜக இடையே எந்த உறவும் இல்லாமலேயே இருந்தது. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் நாடே மோடி அலையில் இருந்தபோது தமிழ்நாட்டில் மோடியா லேடியா என பிரச்சாரம் செய்து தமிழ்நாட்டில் 37 தொகுதிகளை கைப்பற்றினார் ஜெயலலிதா. இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் பாஜக பிடியில் சிக்கியது அதிமுக. மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காரணத்தால் அதிமுகவின் ஒவ்வொரு நகர்வையும் டெல்லி பாஜக மேலிடமே தீர்மானித்தது. அதிமுகவை பிளவுபடுத்தியதும் பிளவுபட்டிருந்த OPS EPS அணிகளை ஒருங்கிணைத்ததும் டெல்லி பாஜக மேலிடம்தான். எடப்பாடி உள்ளிட்ட அதிமுக முன்னணி நிர்வாகிகளின் முறைகேடுகளை காட்டி மிரட்டி 2019 லோக்சபா மற்றும் 2021 சட்டசபை தேர்தல்களை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது பாஜக. 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் மத்தியில் பாஜக வென்றபோது தமிழ்நாட்டில் அந்த கூட்டணியால் ஒரு தொகுதியில் மட்டுமே வெல்ல முடிந்தது. 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியே களம் கண்டது. இதன் பின்னர் அதிமுக பாஜக இடையேயான விரிசலும் தொடங்கியது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை குற்றவாளி என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடுமையாக விமர்சித்தது முதல் இரு கட்சிகளுக்கும் இடையே பகிரங்க மோதல் வெடித்தது. பரஸ்பர விமர்சனங்கள், கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டன. இதனால் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் முறிந்தது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக இரு கட்சிகளும் தனித்தனியே கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டன. ஆனால் இரு கூட்டணிகளுமே ஒரு இடத்திலும் வெல்ல முடியவில்லை. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
जी, हम साथ में सरकार बनाएंगे, हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
கடந்த காலங்களில் பாஜக தலைவர்கள் மீது அதிமுக தலைவர்கள் கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் இந்த கூட்டணி எவ்வாறு வெற்றி கூட்டணியாக அமையும் என மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் கேட்டபோது விமர்சனங்கள் வைப்பது என்பது இயல்பான ஒன்று. அதே நேரத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் என்பதால் ஒரு பலமான கூட்டணியை தாங்கள் அமைத்திருக்கிறோம் என கூறுகிறார்.
இல்லை, அப்படி இல்லை. அரசியலில் விமர்சனங்களும் வாதங்களும் இயல்பாக ஏற்படக்கூடியது தான். அது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கருத்து எனக்கு பிடிக்கும், ஒரு கருத்து அவங்களுக்கு பிடிக்காது. அந்த கருத்துக்கு பதில் சொல்லும்போது உங்களுக்கு எதிராக நான் சொல்கிற மாதிரி இருக்கும், எங்கள் கருத்துக்கு எதிராக அவங்க சொல்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் தேர்தலுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை. தேர்தல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சித்தாந்தங்கள் இருக்கலாம். ஆனால் பொதுவான இலக்கு தேர்தல் வெற்றி என்பது மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்கு அரசு அதிகாரத்தை பெறக்கூடியது. அந்த அரசு அதிகாரம் தவறான இடத்துல இருக்குது, அதை வீழ்த்துறது மட்டும்தான் நோக்கம்.
திமுக போன்ற வலுவான கட்டமைப்புடன் வலுவான கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பாஜக அதிமுக கூட்டணி தேவையான ஒன்று. அதே நேரத்தில் இந்த கூட்டணி மக்கள் மத்தியில் எடுபடுமா என்பதை இவர்களுடைய அடுத்தடுத்த நகர்வுகள்தான் தெரிவிக்கும் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சபீர்.
இந்த கூட்டணி நடவடிக்கை, இந்த கூட்டணி வந்து உங்களுக்கு பாஜகவுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு பலன் அளிக்குமா 2026 அப்படின்னா அந்த நெரட்டிவ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கணும். மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்களா, மக்கள் அதை வரவேற்கிறாங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கட்சிக்குள்ளேயே அதிமுகக்குள்ளேயே வந்து இந்த கூட்டணிக்கு ஒரு வரவேற்பு இருக்குமா அப்படின்னா அண்ணாமலை வெளியேறி இருப்பதன் காரணமாக ஓரளவுக்கு தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இல்லைன்னா தொண்டர்கள் இந்த கூட்டணியை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ வருகின்ற நாட்களில் இவங்களுடைய நடவடிக்கை திமுகவை இன்னும் கடுமையாக எதிர்க்கணும். திமுகவை எதிர்ப்பது பாஜக மட்டும் எதிர்க்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக அதிமுக மற்ற அமைப்புகளை எல்லாம் சேர்த்து எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தோடு தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்குன்னு பார்க்குறேன்.
அதே நேரத்தில் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் திமுக கொஞ்சம் பலமான கூட்டணியை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக முன்னதாகவே இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது மக்களிடம் ஈடுபடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சிவபிரியன்.
தேர்தலுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்னால் நீங்கள் கூட்டணி வியூகத்தை வகுத்தீங்கன்னா உங்களால் நிச்சயமாக மக்களை சென்றடைய முடியாது. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அடுத்த வருடம் நடைபெறுகின்ற தேர்தலுக்கு இப்பொழுதே கூட்டணிக்கான அச்சாரம் போடப்பட்டிருக்கிறது.
இதனால இப்படி பண்ணால் மட்டும்தான் மக்களை வந்து சென்றடைய முடியும், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க முடியும் அப்படின்னு பாஜக நம்புறதுனால தான் அதிமுகவை இவ்வளவு சீக்கிரம் ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்திடுவதற்கான அந்த நிர்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் திமுகவின் வெற்றி என்பது 200 அல்ல 234 தொகுதிகளிலும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என முதலமைச்சர் தொடங்கி அமைச்சர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்து வந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. இந்த கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் எம்மாதிரியான வரவேற்பு இருக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு தொலைக்காட்சிக்காக ஒலிப்பதிவாளர்கள் நாகார்ஜுன் மற்றும் ஜெகதீஷுடன் செய்தியாளர் ராஜேஷ்.